Chemical bonding நம்ம லாஸ்ட்டாக பார்க்குற topic MO theory, molecular orbital theory அப்படின்னு சொல்லுவோம். மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தமிழ்ல. இந்த மாலிகுலர் ஆர்பிட்டால் தியரியிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேவா? அதிகப்படியான எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்ல இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. ஓகேவா? இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, ஒரு மாலிகுல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மாலிகுல் என்ன மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி, பாரா மேக்னெட்டிக்கா டயா மேக்னெட்டிக்கா, அந்த மாலிகுலுடைய பாண்ட் ஆர்டர் என்ன அப்படிங்கிற ரெண்டு இம்பார்ட்டன்டான டாபிக் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ எம்ஓ தியரி மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நார்மலா நம்ம ஒரு ஆட்டமுக்கு எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதுவோம். எக்ஸாம்பிள் நமக்கு தெரிஞ்சது கார்பன், அட்டாமிக் நம்பர் பேஸ் பண்ணி எழுதுவோம். 6 atomic number, electronic configuration 1s2 2s2 2p2 அப்படின்னு சொல்லுவோம். இங்க நம்ம ஒரு மாலிகுலோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் தெரிஞ்சுக்க போறோம். எந்த மாதிரியான மாலிகுல்ஸ் அப்படின்னா lithium molecule, beryllium molecule, C2 molecule, N2 molecule, F2 molecule, O2 molecules. இந்த மாதிரியான மாலிகுல்ஸ் நம்ம பார்க்க போறோம். எல்லா மாலிகுல்ஸுக்குமே ஒரே மாதிரியான எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் வருமாங்க சொன்னா வரல. அப்போ இந்த எம்ஓ தியரியில நம்ம ரெண்டு கான்செப்டை தெரிஞ்சுக்க போறோம். இந்த F2 and O2 ரொம்ப ரொம்ப முக்கியம். F2 and O2 molecules வந்தாங்க அப்படின்னா என்ன ஆர்டர் நம்ம யூஸ் பண்ணணும், இவங்க இல்லாம மற்ற மாலிகுல்ஸ் வந்தாங்கன்னா எந்த ஆர்டர் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எக்ஸாம்பிளா இந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஆஃப் மாலிகுல்ஸ் பாருங்க. Lithium molecule, beryllium molecule, boron molecule, carbon molecule, nitrogen molecule. இவங்க வந்தாங்கன்னா என்ன ஆர்டர் நம்ம யூஸ் பண்ணணும்னா sigma 1s, sigma star 1s, sigma 2s, sigma star 2s, next pi 2px equal to pi 2py, next sigma 2pz, அடுத்தது pi star 2px equal pi star 2py, sigma star 2pz. இந்த ஆர்டர் எழுதணும். சரி, இது என்ன சார் ஆர்டர் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவங்களாம் ஆர்பிட்டால்ஸ். சிக்மாங்கிறது சிக்மா பாண்டை கிரியேட் பண்றவங்க, பை அப்படிங்கிற பை பாண்டை கிரியேட் பண்ணக்கூடியவங்க. அப்ப எஸ்ங்கிறது எஸ் ஆர்பிட்டால் நோட் பண்றது, பிங்கிறது பி ஆர்பிட்டால் நோட் பண்றாங்க. பி ஆர்பிட்டால் அப்படிங்கிறது மூணு பாக்ஸ் இருக்கு தானே, மூணு ஆர்பிட்டால், பிஎக்ஸ், பிஒய், பிஇசட். அப்ப அந்த பிஇசட்ல இருக்கிற எலக்ட்ரான் மேக்ஸிமம் சிக்மா பாண்ட்ல இன்வால்வ் ஆவாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பை பாண்ட்ல இன்வால்வ் ஆக போறாங்க. அதனாலதான் நம்ம 2px 2py 2pங்கிறது எதை நோட் பண்ணுது? ரெண்டாவது செல்லை நோட் பண்றாங்க. அப்ப அந்த 2px 2py பாருங்க, பை பாண்ட் கிரியேட் பண்ண போறாங்க. அப்ப 2pz sigma bond create பண்ணுவோம்னு அர்த்தம். சரி, ஓகே. அப்ப இங்க எதுக்குங்க சார் இங்க ஸ்டார் போட்டு நோட் பண்ணிக்கிறோம், அதுவே சிக்மா ஸ்டார் போடாம நோட் பண்ணிக்கிறோம்னா, இது பாண்டிங் மாலிகுலர் ஆர்பிட்டால்ஸ், இவங்க ஆன்டி பாண்டிங் மாலிகுலர் ஆர்பிட்டால்ஸ், பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால்கள். ஸ்டார்ல நோட் பண்றது எதிர் பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இது என்ன ஆர்டர்னா ஆற்றலின் ஏறு வரிசை, இன்க்ரீசிங் ஆர்டர் ஆஃப் எனர்ஜி. எனர்ஜியோட இன்க்ரீசிங் ஆர்டர்ல தான் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். அப்ப இந்த 1s ஆர்பிட்டாலுக்கு எனர்ஜி அதிகமா, சரி சிக்மா 1sக்கு எனர்ஜி அதிகமா, சிக்மா ஸ்டார் 1sக்கு எனர்ஜி அதிகமா அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்மா ஸ்டார் 1sக்கு தான் எனர்ஜி அதிகம். அப்போ இதுல எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா இந்த ஆர்டர் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏதாவது ஒரு 4 ஆர்பிட்டால்ஸ் கட் பண்ணி கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் இந்த மாதிரி கேட்கறாங்கன்னா இவங்களுக்கு யாருக்கு எனர்ஜி அதிகம்னு கேட்பாங்க. இந்த ஏரோ மார்க்ஸ் நமக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, இன்க்ரீசிங் டிகிரீசஸ் அப்படிங்கிறது. அப்போ யாருக்கு அதிகம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ O2F2 இல்லாம, O2F2 இல்லைன்னா மற்ற மாலிகூல்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா இந்த ஆர்டர் நம்ம யூஸ் பண்ணணும். Sigma 1s, sigma star 1s, sigma 2s, sigma star 2s. Sigma 1s 2sக்கு அப்புறமா யார் வராங்க? Pi 2px pi 2pyயும். உங்களுக்கு டவுட் வரலாம், பை 2pxங்கிறது ஒரு ஆர்பிட்டால், பை 2pyங்கிறது ஒரு ஆர்பிட்டால், அவங்க ரெண்டு பேத்துக்கு எனர்ஜி சேம், அதான் ஈக்குவல் கொடுத்துடும். ஓகேவா? அப்ப sigma star 2p, sigma star 2sக்கு அப்புறமா பி ஆர்பிட்டால் வரப்போகுது. அதுல சிக்மா பாண்ட் வரப்போதா பை பாண்ட் வரப்போதா அப்படின்னு பாத்தீங்கன்னா பை பாண்ட் ஃபர்ஸ்ட் வராங்க. அதாவது O2F2 இல்லைனா, ஓகேவா, O2F2 இல்லாத மற்ற மாலிகுல்ஸ் எக்ஸப்ட் O2F2 இந்த ஆர்டர் வராது. ஓகேவா? அப்போ sigma pi 2px pi 2py, அடுத்தது யார் வராங்க? Sigma bond. இப்போ நம்ம பாருங்க, இந்த மூணு ஆர்பிட்டால எக்ஸ் ஒய் வந்துச்சு, அடுத்து யார் வரணும்? இசட் வரணும். சிக்மா 2pz, இவங்க சிக்மா பாண்ட் கிரியேட் பண்ண போறவங்க. அடுத்தது இவங்க ரெண்டு ஆர்பிட்டால்ஸ் உடைய ஆன்டி பாண்டிங்கை ஸ்டார்ல நோட் பண்ண போறோம். அப்ப யார் ஃபர்ஸ்ட் வர போறாங்க? இவங்க ஃபர்ஸ்ட் வர போறாங்க, இவங்க ரெண்டாவது. Pi star 2px equal to pi star 2py sigma star 2pz. இந்த ஆர்டர் தான் நம்ம இந்த மாலிகூல்ஸ்லாம் யூஸ் பண்ணணும். எக்ஸாம்பிளா லித்தியம் மாலிகூல், லித்தியம் மாலிகூல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அட்டாமிக் நம்பர் எவ்வளோ? ஒரு லித்தியம் ஆட்டமுக்கு ஒரு லித்தியம் ஆட்டமும் ஒரு லித்தியம் ஆட்டமும் கம்பைன் ஆனதான் லித்தியம் மாலிகூல். அட்டாமிக் நம்பர் 3, இங்கேயும் 3. அப்போ ஓவராலாக 6 எலக்ட்ரான்ஸ், 6 எலக்ட்ரான்ஸ் இன்வால்வ் ஆயிருக்குது இந்த மாலிகூல்ஸ்ல. இந்த எலக்ட்ரானை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த மாலிகூலுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுத போறோம். அதான் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் மாலிகூல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். என்ன ஆர்டர் யூஸ் பண்ணணும்? இந்த ஆர்டர் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த 6 எலக்ட்ரானை இங்க நம்ம ஃபில் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் எங்க ஃபில் பண்ணணும்? சிக்மா 1sல ஃபில் பண்ணணும்.
Sigma 1s S orbital எத்தனை எலக்ட்ரான் மேக்ஸிமம் ஃபில் பண்ண முடியும்? 2 எலக்ட்ரான் தான் ஃபில் பண்ண முடியும். ஒவ்வொரு ஆர்பிட்டால் ஒவ்வொரு பாக்ஸ்லயும் 2 எலக்ட்ரான் தான் ஃபில் பண்ண முடியும் மேக்ஸிமம் எலக்ட்ரான். அப்போ 6 எலக்ட்ரான்ல இங்க 2 எலக்ட்ரான் ஃபில் பண்ணிடுவோம். அடுத்தது சிக்மா ஸ்டார் 1sல 2 எலக்ட்ரான் ஃபில் பண்ணிடுவோம். 4 எலக்ட்ரான் ஃபில் பண்ணியாச்சு, இன்னும் 2 எலக்ட்ரான் இருக்கு. சிக்மா 2sல 2 எலக்ட்ரான் ஃபில் பண்ணிடுவோம். இதுக்கப்புறம் ஃபில் பண்ண முடியுமானா ஃபில் பண்ண முடியாது. நம்ம கிட்ட 6 எலக்ட்ரான்ஸ் தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி. என்ன மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி வரும்? Paired electron, paired electron, paired electron. எல்லாமே ஜோடி எலக்ட்ரானா இருக்கிறாங்க, சிங்கிள் எலக்ட்ரான் இல்லை. அப்போ எல்லாமே ஜோடி எலக்ட்ரானா இருந்தாங்கன்னா பேர்ட் எலக்ட்ரான்ஸா இருந்தா டயாமேக்னெட்டிக். அப்படி இல்லாம சிங்கிள் எலக்ட்ரான் வந்தாங்கன்னா பாராமேக்னெட்டிக் நம்ம சொல்லியிருப்போம். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன கண்டுபிடிக்க போறோம்னா பாண்ட் ஆர்டர். பாண்ட் ஆர்டர் என்ன formula? NB minus NA divided by 2 அப்படிங்கிற ஃபார்முலா. அப்ப NBனா என்ன sir? Number of bonding electron minus NA அப்படிங்கிறது ஆன்டி பாண்டிங் எலக்ட்ரான். பாண்டிங்னா ஸ்டார் இல்லாம இருக்கிறாங்களா அதுல எத்தனை எலக்ட்ரான் இருக்குது, ஆன்டி பாண்டிங்னா ஸ்டார் போட்டுக்கிறாங்களா அதுல எத்தனை எலக்ட்ரான் இருக்குது, டிவைட் பை 2. அப்ப இந்த லித்தியம் மாலிகுல் என்ன பாண்ட் ஆர்டர் கண்டுபிடிக்க போறோம். நம்பர் ஆஃப் பாண்டிங், பாண்டிங்னா ஸ்டார் இல்லாம இருக்கிறது. ஸ்டார் இல்லாதது பாருங்க, இங்க 2 இங்க 2 4 எலக்ட்ரான் மைனஸ் ஆன்டி பாண்டிங்ல பாருங்க 2 எலக்ட்ரான், 2 டிவைட் பை 2. அப்ப 2 டிவைட் பை 2 1 வந்துடும். பாண்ட் ஆர்டர் எவ்வளோ? 1. அப்போ ஒவ்வொரு மாலிகுலுக்கும் என்ன மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி என்ன பாண்ட் ஆர்டர்ங்கிறது கொஸ்டினை கேட்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சில டைம்ல லித்தியம் அப்படிங்கிற நியூட்ரல் மாலிகுலா கொடுக்காம லித்தியம் பிளஸ் மைனஸ் அப்படி கொடுக்கலாம், அயான்ஸா கொடுக்கலாம். சப்போஸ் பிளஸ்ன்னு கொடுத்தாங்க அப்படின்னா இதனுடைய டோட்டல் எலக்ட்ரான்ல ஒரு எலக்ட்ரானா நம்ம லெஸ் பண்ணணும். அப்ப இங்க 6 எலக்ட்ரானா அப்ப 5 எலக்ட்ரான்ஸ் நம்ம எடுத்துட்டு அந்த 5 எலக்ட்ரான்ஸ் இங்க ஆட் பண்ணி அப்புறம் மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி கண்டுபிடிக்கணும், பாண்ட் ஆர்டர் கண்டுபிடிக்கணும். சப்போஸ் லித்தியம் மாலிகுல் நெகட்டிவ்னு கொடுத்துட்டாங்கன்னா ஓவரால் எலக்ட்ரான் எவ்வளவு இருந்துச்சு? 6. இப்போ ஒரு எலக்ட்ரான் நம்ம ஆட் பண்ணணும். மைனஸ் கொடுத்தா கெயின் ஆஃப் எலக்ட்ரான் தானே, நெகட்டிவ் சார்ஜ் வராங்கன்னா அப்ப எலக்ட்ரான் நம்ம ஆட் பண்ணி அந்த 7 எலக்ட்ரானை நம்ம எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதிட்டு அந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனுக்கு மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டியும் பாண்ட் ஆர்டரும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ O2 F2 molecule மட்டும் இல்லாம மற்ற மாலிகூல்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம இந்த ஆர்டர் யூஸ் பண்றோம். இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு மாலிகூலும் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்க சார், இப்போ O2 F2 molecule கொடுத்துட்டாங்க, அங்க எப்படிங்க சார் நம்ம மாலிகுலுக்கு வந்து நம்ம எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுத போறோம்னா சேம் அதே ஆர்டர் தான், ஒரு பிளேஸ்ல மட்டும் சேஞ்ச் ஆகும், எனர்ஜி சேஞ்ச் ஆகும். ஃபர்ஸ்ட் பாருங்க, sigma 1s, sigma star 1s, sigma 2s, sigma star 2s, இந்த 4 ஆர்பிட்டோட எனர்ஜி சேம் தான் பாருங்க. இது அப்படியே தான் இங்க வந்திருக்கு.
சரி, நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த இந்த ஆர்டர்ல சிக்மா ஸ்டார் 2sக்கு அப்புறமா பை எலக்ட்ரான்ஸ் வந்துக்கிறாங்க, பை பாண்டோடைய ஆர்பிட்டால்ஸ் வந்துக்கிறாங்க. அதாவது 2px 2py வந்துக்கிறாங்க. ஆனா இங்க அவங்க வராம அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரு? சிக்மா 2pz அப்படிங்கிறவங்க முன்னாடி வந்துக்கிறாங்க. இது மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். ஆக்சிஜன் மாலிகூலுக்கு இசட் முன்னாடி வந்திருக்கு, XYZ Z முன்னாடி வந்துக்கிறாங்க. மற்ற மாலிகூல்ஸ்லாம் இசட் பின்னாடி இருக்கும். நார்மலா அல்பபெட்டிக் ஆர்டர்ல இசட் பின்னாடி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நார்மலா இருக்கும், ஒரு சில பேருக்கு மட்டும் முன்னாடி வரும். யாருக்கு? O2F2 அப்படின்னு ஞாபகம் வச்சாலே போதும். அப்ப சிக்மா 2pz முன்னாடி வந்துருச்சு. அடுத்து யாரு? Pi 2px pi 2py. அடுத்தது என்னது? இப்போ சிக்மா ஸ்டார் 2pz தாங்க சார் வரும் அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. இவங்களுடைய இங்க என்ன இருக்குதோ அதே தான் பாருங்க. இந்த இடத்துல மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்கு. இவங்க முன்னாடி வந்துக்கிறாங்க, இவங்க பின்னாடி போய்க்கிறாங்க. இது அப்படியே தான் எழுத போறோம். Pi star 2px pi star 2py sigma star 2pz. இந்த ஆர்டர் நம்ம O2க்கு F2க்கு யூஸ் பண்ணணும். எக்ஸாம்பிளா பாருங்க, O2 molecule நம்ம கண்டுபிடிக்க போறோம். பாண்ட் ஆர்டரும் மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டியும் கண்டுபிடிக்க போறோம். பாண்ட் ஆர்டர் கண்டுபிடிக்கிறது O2 molecules அப்படிங்கிறது என்னது? Oxygen atom plus oxygen atom. ஒரு ஆக்சிஜன் ஆட்டம்ல எவ்வளவு எலக்ட்ரான்ஸ்? 6 எலக்ட்ரான்ஸ். கரெக்டா? 6 எலக்ட்ரான்ஸ் அப்படிங்கிறது தப்பு, ஓகேவா? அப்போ ஒரு ஆக்சிஜன் ஆட்டம் அப்படிங்கிறது 8 எலக்ட்ரான்ஸ், இங்கேயும் 8 எலக்ட்ரான்ஸ். அப்போ 8 + 8 அப்படிங்கிறது 16 எலக்ட்ரான்ஸ். அப்போ 16 எலக்ட்ரான்ஸுக்கு தான் நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஃபில் பண்ண போறோம். அப்போ சிக்மா 1sல 2 எலக்ட்ரான், சிக்மா ஸ்டார் 1sல 2 எலக்ட்ரான்ஸ், சிக்மா 2sல 2 எலக்ட்ரான்ஸ், சிக்மா ஸ்டார் 2sல 2 எலக்ட்ரான்ஸ். ஓவரால் நம்ம 8 எலக்ட்ரான்ஸை ஃபில் பண்ணிட்டோம். அடுத்தது சிக்மா 2pzல 2 எலக்ட்ரான்ஸ். இப்போ 10 எலக்ட்ரான்ஸ் நம்ம இது வரைக்கும் ஃபில் பண்ணிருக்கிறோம். இன்னும் 6 எலக்ட்ரான்ஸ் இருக்கு. அப்போ இங்க 2 எலக்ட்ரான், இந்த 2 சிக்மா 2pxல 2, சிக்மா 2pyல 2 எலக்ட்ரான்ஸ். அப்போ 10 + 4 12 14, 14 + 2 10 + 2 12 + 2 14. ஓகே, 14 எலக்ட்ரான்ஸ் நம்ம ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம எங்க எலக்ட்ரான் ஃபில் பண்ண போறோம்? Pi star 2px pi star 2py. இங்க நம்ம இதுல 2 எலக்ட்ரான் ஃபில் பண்ணிடலாமா? சொன்னா ஃபில் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு எலக்ட்ரானா ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா தான் அப்படியே ஃபேர் எலக்ட்ரானா ஃபில் பண்ணணும். அதான் ஹூன்ஸ் ரூல். அப்ப இங்க ஒரு எலக்ட்ரான், இங்க ஒரு எலக்ட்ரான் ஃபில் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் எலக்ட்ரான் இருந்தா நம்ம இங்க ஃபில் பண்ணிருப்போம், ஃபேர் பண்ணிருப்போம். ஆனா ஃபேர் பண்ண எலக்ட்ரான் இல்லை. ஏன் இல்லைன்னா 2 4 6 8 10 12 14 15 16 16 எலக்ட்ரான் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பாண்ட் ஆர்டர் கண்டுபிடிக்கிறோம். பாண்ட் ஆர்டர் என்ன formula? NB minus NA divide by 2. NB அப்படிங்கிறது number of bonding electrons. Bonding பாருங்க, 2 4 6 8 10 10. ஆன்டி பாண்டிங்னா ஸ்டார்ல நோட் பண்ணிக்கிறது. 2 4 5 6 10 minus 6 divided by 2. அப்போ என்ன வந்துடும்? 4 divided by 2 equal to 2. Bond order எவ்வளோ? 2. மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி கண்டுபிடிக்கலாமா? மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி கண்டுபிடிக்கிறப்போ நம்ம எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை பார்க்கணும். எல்லாமே ஃபேர்டு ஃபேர்டு ஃபேர் எலக்ட்ரான், ஜோடி ஜோடி எலக்ட்ரானா இருக்கிறாங்க. ஆனா இங்க சிங்கிள் எலக்ட்ரான் வந்துருச்சு. சிங்கிள் எலக்ட்ரான் வந்துட்டாலே பாரா மேக்னெட்டிக், பாரா மேக்னெட்டிக். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி தான் ஒரு மாலிகுல் கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும்? மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டியும் பாண்ட் ஆர்டர் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கேயும் வந்து பாருங்க, O2 plus அதிகமாக எக்ஸாம்ல கேட்கறது O2 மாலிகுலா கேட்காம O2 plus, O2 2 plus, O2 minus, O2 2 minus, இந்த மாலிகுல்ஸ் நம்ம கண்டுபிடிச்சு பார்த்து வச்சுக்கணும். ஓகேவா? ஆன்சர் நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ பிளஸ்னா என்ன பண்ணணும்? ஏற்கனவே இருக்கிற 16 எலக்ட்ரானா லாஸ் பண்ணணும். அப்போ 15 எலக்ட்ரான் வந்துடும். அதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். 2 பிளஸ்னா 14 எலக்ட்ரான்ஸ் வந்துடும். 14னா இதோட நின்றுவாங்க. அப்போ டயாமேக்னெட்டிக்கா மாறும். இங்க எலக்ட்ரான் வராது, இதோட நின்றுவாங்க எலக்ட்ரான். அப்போ O2 மைனஸ்னா இன்னொரு எலக்ட்ரான் ஆட் ஆகணும். 16 + 1 17. O2 2 மைனஸ்னா 16 + 2 18 எலக்ட்ரான் நம்ம ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா N2 molecule இந்த கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? அந்த ஆர்டர் யூஸ் பண்ணுவோம்ல, N2 plus N2 2 plus N2 minus N2 2 minus. இந்த மாலிகுல்ஸ்ல இருந்தா கொஸ்டின் அதிகமாக கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த O2 molecules அப்படிங்கிறது பாராமேக்னெட்டிக் தெரிஞ்சிருக்கணும். இந்த O2 மாலிகுல்ஸ்ல இந்த 4 காம்பனண்ட், இந்த 4 molecules plus O2 molecule 5 molecules, N2ல இந்த 4 மாலிகுல்ஸ் பிளஸ் இந்த N2 molecules 5 molecules. இதுல இருந்து அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க. எல்லாமே CO molecules நம்ம பார்த்து வச்சுக்கணும். CONO அவங்களும் அந்த கான்செப்ட்ல வந்துருவாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆர்டர்ல வந்துருவாங்க. CO molecule, NO molecule, இவங்களுக்கும் இந்த ஃபர்ஸ்ட் ஆர்டர் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ இந்த MO தியரியில இந்த ரெண்டு ஆர்டர் உங்களுக்கு தெரிஞ்சிட்டாவே மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நம்ம நிறைய டைம் போட்டு போட்டு பார்க்குறப்போ எக்ஸாம்பிள் நம்ம இதை அப்ளை பண்ணி போடாம இந்த மாலிகுல் கொடுத்தா இதுதான் வரும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தெரிஞ்சிருக்கணும். பார்த்தோன்னே டக்குன்னு நம்ம ஆன்சருக்கு போகிற அளவுக்கு நம்ம நிறைய டைம் போட்டு போட்டு பார்த்துக்கணும் ஆன்சர். ஓகேவா? நம்ம வந்து டிரைவ் பண்ணி பார்த்துருக்கணும். இந்த ஃபார்முலால இந்த ஆர்டர்ல ஒவ்வொரு மாலிகுல்ஸும் நம்ம அப்ளை பண்ணி பார்க்குறப்போ இந்த மாலிகுல் வந்தால் பாராமேக்னெட்டிக் தான் வரும், டயாமேக்னெட்டிக் தான் வரும், பார்டர் வந்து 2 தான் வரும், 3 தான் வரும், 2.5 தான் வரும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சு வச்சோம்னா ஈஸியாக கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணிடலாம். அப்போ ஓவராலாக பார்க்குறப்போ கெமிக்கல் பாண்டிங்ல MO தியரியிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹைபிரிடைசேஷன் என்ன அப்படிங்கிறதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. Next valence electron repulsion pair theory, VSEPR theory மூலயமா bond pair lone pair concept வச்சு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பாண்ட் பாராமீட்டர்ஸ், பாண்ட் ஆங்கிள் எவ்வளோ, பாண்ட் லென்த் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ யாருக்கு அதிகம், பாண்ட் ஸ்ட்ரென்த்துக்கு யாருக்கு அதிகம், டைபோல் மூவ்மெண்ட் யாருக்கு அதிகம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ரெசனன்ஸ் ஸ்ட்ரக்சர்ல இருந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. வெர்ஜான்ஸ் ரூல், ஃபார்மல் சார்ஜ், இந்த ரெண்டு டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. Next ionic bond, covalent bond, இந்த ரெண்டு டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தியரிட்டிக்கலா கேட்கறது அயானிக் பாண்ட், கோவலன்ட் பாண்ட்ல கேட்பாங்க. லூயிஸ் கோசல் கான்செப்ட்ல இருந்து தியரிட்டிக்கலா கொஸ்டின் கேட்கலாம். மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூவாக தான் கொஸ்டின் இந்த யூனிட்ல நம்ம அட்டன் பண்ண போறோம். பாரா அதாவது மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி என்ன, பாண்ட் ஆர்டர் எவ்வளோ வேல்யூ வரும், பாண்ட் ஆங்கிள் யாருக்கு அதிகம், டைபோல் மூமெண்ட் யாருக்கு அதிகம், அந்த மாதிரியான கான்செப்ட். ஓகேவா? அப்போ இந்த யூனிட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான யூனிட் தான். நம்ம கான்செப்டாக புரிஞ்சுக்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அப்போ ரெண்டு இல்லைன்னா மூணு கொஸ்டின் கேட்க கூட வாய்ப்பு இருக்குது. ரெண்டு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு ரொம்ப அதிகம். அது கண்டிப்பாக ஜாமெட்ரிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். லோன் பேர் பாண்ட் பேர் கான்செப்ட்லேருந்து. அதுக்கப்புறமா இந்த எம்ஓ தியரிலேருந்து பாரா மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டியும் பாண்ட் ஆர்டர் கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அப்போ இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய என்சிஆர்டியில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸை அப்ளை பண்ணி பார்க்கறது மூலிமா ஒன் ஆர் மோர் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம திரும்ப திரும்ப பார்க்கறது மூலிமா இந்த டாபிக் நம்ம ஈஸியாக கவர் பண்ணிடலாம். அப்புறம் எக்ஸாமில் கேட்குற கொஸ்டின் நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணவும் முடியும் நம்மளால். Okay, thank you.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.